கொடுத்தார். தேவனுடைய ராஜ்யம் என்பது என்ன? தீமையை நன்மையாக மாற்றுவதுதான் தேவனுடைய ராஜ்யம். எப்படி நன்மையாக மாற்ற முடியும்? தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ள வரும்போது தேவன் அங்கு ஆளுகை செய்கிறார். தேவன் ஆளுகை செய்கிற இடத்துல பிசாசு ஆளுகை செய்ய முடியாது, சாபம் ஆளுகை செய்ய முடியாது, தரித்திரம் ஆளுகை செய்ய முடியாது, வறுமை ஆளுகை செய்ய முடியாது. இதுதான் தேவனுடைய ராஜ்யம். கொலோசெயர் ஒன்னு பதிமூணுல இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள உட்படுத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லியிருக்கிறார் பவுல். அப்ப கிறிஸ்துவனுடைய அன்பின் ராஜ்யத்துக்குள்ள நாம் இருக்கும்போது, அந்த கிறிஸ்துவனுடைய அன்பின் ராஜ்யம் நமக்குள்ள வரும்போது நம்முடைய வாழ்க்கையில பெரிய வெளிச்சம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும். அங்க துக்கம் கிடையாது, வறுமை கிடையாது. கிறிஸ்தவர்கள் இதை அறிந்து கொள்ளணும். தீமையை நன்மையாக மாற்றுவதுதான் தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஊழியத்தையும் சபையையும் ஆளுகை செய்ய வேண்டும். இந்த உலக ராஜ்யம் நம்மை ஆளுகை செய்யக்கூடாது. தேவனுடைய ராஜ்யம் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம ஆளுகை செய்யும்படி இடம் கொடுத்தால் தேவன் அங்கே ஆளுகை செய்வார். இந்த உலக ராஜ்யங்கள், இந்த உலக மனிதர்கள் நம்மை ஆளுகை செய்யாதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும். தேவன் நம்மை ஆளுகை செய்யும்படி, தேவ ராஜ்யம் நம்மளை ஆளுகை செய்யும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்லி கொடுத்தார். உம்முடைய சித்தம் பரலோகத்துல செய்யப்படுகிறது போல பூமியிலும் அப்படியே செய்யப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? அந்த தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில நம் மீது, நம்மளோட குடும்பங்கள் மீது, பிள்ளைகள் மீது, ஊழியத்தின் மீது ஆளுகை செய்யும்படி நாம் இடம் கொடுக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அப்ப தேவனுடைய ராஜ்யம் நம்மை ஆளுகை செய்யும் போது அங்கே என்ன நடக்கும் என்றால், இல்லாதவைகள் எல்லாம், எதெல்லாம் உங்ககிட்ட இல்லையோ அதெல்லாம் உங்களை தேடி வரும். எதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு, தீமை இருக்கோ அதையெல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடும். தேவனுடைய ராஜ்யம் உங்கள் இடத்துல வரும்போது தேவன் அங்கு ஆளுகை செய்கிறார். தேவன் ஆளுகை செய்கிற இடத்துல பிசாசனுடைய கிரிகள் அழிக்கப்படும். அங்கே குமாரனுடைய ஆளுகை வரும். பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை செய்வார். எந்த ஊழியம், எந்த குடும்பம் தேவனுடைய ராஜ்யம் ஆளுகை செய்கிறதோ அந்த ஊழியங்கள், அந்த ஊழியத்துல ஒரு குறையுமே இருக்காது. இன்னைக்கு அநேக சபைகள் இருக்கிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. கோடான கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனா அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஆதி துக்கம், கவலை, வேதனை, இழப்பு, வறுமை, தரித்திரம், திருமணம் ஆகாம இருக்காங்க, குழந்தை இல்லாம இருக்காங்க. இதுல தேவனுடைய ராஜ்யத்துல அந்த மாதிரி கிடையாது. தேவனுடைய ராஜ்யத்துல பரிபூர்ணமாய் இருக்கிறது, எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது கிறிஸ்து இயேசுக்குள்ளாக.
அதுதான் இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். சிறு ஜெபத்தை நீங்கள் செய்யுங்கள். உங்கள் பரமண்டல ஜெபத்தை ஆண்டவர் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த பரமண்டல ஜெபத்துக்குள்ள நாம் உள்ள அதை அதனுடைய ரகசியத்தை நாம் அறிந்து கொள்ளணும். அந்த ரகசியத்தை அறிந்து கொண்டால்தான் அதற்குரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய ஊழியங்கள், குடும்பங்கள் சமாதானமா இருக்கும். தேவனுடைய ராஜ்யத்துல அங்கே வியாதி இல்லை, கவலை இல்லை, துக்கம் இல்லை, சண்டைகள் இருக்காது, வேதனை இருக்காது, மரணம் இருக்காது, குழப்பங்கள் இருக்காது, பிரிவினைகள் இருக்காது, பொறாமை இருக்காது, எரிச்சல் இருக்காது, கோபம் இருக்காது. அங்கு கொலைகள், வெறிகள், களியாட்டங்கள், விபச்சாரம், வேசித்தானம், அசுத்தம், காமிக்கிற வன்கண், தூஷணம், பகைகள், விரோதங்கள் இவைகள் ஒன்றுமே இருக்காது தேவனுடைய ராஜ்யத்துல. தீமையே காணப்படாமல் இருக்கும் தேவனுடைய ராஜ்யத்துல. ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் நன்மையும் தீமையும் அறியத்தக்க கனியை புசித்த பிறகுதான் அவர்களுடைய வாழ்க்கையிலே தீமை வந்தது. அந்த தீமைக்கு அர்த்தம் தான் பாவம். அப்போ அவர் பாவ அவர் தீமையும் அறியத்தக்கவனாய் மாறினார். அதற்கு முன்பாக அவர் அந்த கனியை புசிப்பதற்கு முன்பாக அவர் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே இருந்தார், தேவனுடைய ஆளுகைக்குள்ளே இருந்தார், தீமையை அறியாமல் இருந்தார். தேவன் அழகாக படைத்தார் ஆதாமை. தீமையை அறியாதவனாய் இருந்தார், பரிபூர்ண ஆசீர்வாதத்தில் இருந்தார், மரணமே இல்லாத வாழ்க்கையில் இருந்தார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை பிசாசானவன் தந்திரமாக உள்ளே ஏதேன் தோட்டத்தில் நுழைந்து சர்வத்தின் மூலமாக ஏவாளை வஞ்சித்து இருவரையும் தேவனுடைய ராஜ்யத்திலிருந்து பிரித்து விட்டான். இன்று அநேக கிறிஸ்தவர்களுக்கு கூட அதே போலதான் தேவனுடைய ராஜ்யத்தை விட்டு தங்களுடைய சுய ராஜ்யத்துக்குள்ள, தங்களுடைய ஆள்கைக்குள்ள, மனுஷனுடைய ஆள்கைக்குள்ள வந்து விடுகிறார்கள். பரிசுத்த ஆவியானவருடைய ஆள்கைக்கு இல்லாம தேவன் ஆள்கை செய்யாதபடிக்கு ஊழியர்களும் சபை விசுவாசிகளுமே தங்களுக்கு தாங்களே தடையா இருக்கிறாங்க.